இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறேன். இது வந்து நான் ஏற்கனவே சிக்கன் வறுவல் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அது வேறு மெத்தடில் இருக்கும், இது வேறு மெத்தடு இருக்கும். இது வந்து பார்க்கையில் நாவில் எச்சி வரும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து ரசம், இந்த தண்ணி சாம்பார், இந்த மாதிரி தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோழி வந்து பிராயர் கோழி தான் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் நாட்டுக்கோழியில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே வந்து நாட்டுக்கோழியில் செஞ்சு காட்டியிருக்கேன். அதனால் இன்றைக்கி வந்து பிராயர் கோழியில் செய்கிறேன். இது வந்து நான் ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கிறேன். கால் கிலோவை ரசம் வச்சுட்டேன். ரசம் வச்சுட்டு மீதி இருக்கிற சிக்கனில் இன்றைக்கி நான் வறுக்க போகிறேன். தேவையான அளவு சால்ட்டு, ஒரு ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுருவோம். அவ்வளவுதான். இப்போ இது ஊறட்டும். இப்போ அந்த வறுவலுக்கு ஒரு மசாலா வறுக்கணும். இப்போ அதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் போல் பட்டை, கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு நட்சத்திர பூவு இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூனு வர கொத்தமல்லி, அரை ஸ்பூனு சோம்பு, கால் ஸ்பூனு சீரகம், ஒரு கால் ஸ்பூனு குருமிளகு, ஒரு எட்டு வரமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது. லைட்டாக ஒரு மணம் வந்தால் போதும். அந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இது இப்போ நல்லா மணம் வந்துருச்சு, போதும். இந்த அளவுக்கு மேலே வறுத்திங்கன்னா கருகிரும், நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து அடுப்பில் இருந்து இறக்கிக்கலாம். இறக்கிட்டு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதை ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் போல் பட்டை, கல்பாசி இது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, நீல வாக்கில் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் நல்லா செவக்க வேகணும், வேகட்டும். இப்போ இதை தூக்கி வேறு ஒரு அடுப்பில் வச்சுட்டு இந்த பக்கம் வடச்சட்டி வச்சு சிக்கனை வறுத்துக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம் சிக்கன் வறுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்துட்டு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சிக்கனில் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த மசாலாக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. அதாவது மசாலையை போட்டு ஊற வச்சுருக்கிற இந்த சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தாலே போதும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ அதை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இந்த மசாலாக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருக்கிறோம், பார்த்து போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிறணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச இந்த மசாலையை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எல்லா சிக்கனும் வறுத்து எடுத்தாச்சு. இங்கே வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடி கொஞ்சம் போல் காஷ்மீரி மிளகாத்தூள், அதாவது க கலருக்காக சேர்த்து மசாலையெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. நம்மளுடைய சிக்கன் வறுவல் பாருங்கள், செமையாக இருக்குது. இது அந்த வாசம் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை தூவி இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் வறுவல் செம்மையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரியே செய்யணும்னு நினைப்பீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் ரசம் பாருங்கள், நான் வச்சு இறக்கிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரசம் வைக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாதம் வடித்து அதில் ஊற்றி சாப்பிட்டுட்டு இந்த வறுவலை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த ரசம் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.